உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் இந்த நெல்லிக்காயோட ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நெல்லிக்காயோட வைட்டமின்கள், சத்துக்கள், அதை எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த நெல்லிக்காய்க்கு ஒரு அழகான அருமையான கதை இருக்குது. அதை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்படி ஒரு கதை தான் இதில் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு பக்கத்து ஊரில் உள்ள ஒருத்தர் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா, நெல்லிக்காய் இருந்திருக்கு, நெல்லிக்காயை கடித்து சாப்பிட்ருக்காரு. அந்த நெல்லிக்காயை கடித்து சாப்பிட்டுட்டு போகையில் நல்லா தண்ணி தாகம் எடுத்திருக்கு. பக்கத்தில் வந்து ஒரு குளம் இருந்திருக்கு. குளத்துல போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு போய் தண்ணியை குடிச்சிருக்கிறாரு. நல்லா இனிப்பாக டேஸ்டியாக இருந்திருக்கு. இந்த குளத்து தண்ணி நல்லா டேஸ்டியாக இருக்கே, அப்போது இந்த குளத்தை வந்து நம்ம வந்து ஏலம் எடுத்து நம்ம ஊருக்கு இந்த தண்ணியை கொண்டு போகணும் அப்படின்னுட்டு அந்த ஊரில் உள்ள ஒரு பெரிய ஆளுங்களை, விஐபிகளை எல்லாம், தலைவர்களை எல்லாம் போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவங்கக்கிட்ட வந்து எனக்கு இந்த குளத்தை வந்து எனக்கு கொடுக்கணும், ஒரு வருஷத்துக்காக வந்து நான் கொடுக்கணும், நீங்கள் எனக்கு இதை நான் வந்து எங்கள் ஊருக்கு இந்த தண்ணியை நான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குளத்து தண்ணி நல்லா இருக்காது, இதை வச்சுட்டு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு அந்த ஊர்க்காரவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, உங்கள் ஊர் குளத்து தண்ணியை பற்றி உங்களுக்கே தெரியலையா? நான் இந்த தண்ணியை குடித்து பார்த்தேன், அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு, எனக்கு இந்த தண்ணி எனக்கு வேணும்னா வேணும்னு ரொம்ப சின்ன குழந்த மாதிரி அடம் பண்ணியிருக்கிறாரு. சரி, என்னடா இப்படி பண்ணுறாரு அப்படின்னுட்டு அவருக்காக சரி ஓகே, நீங்கள் இந்த குளத்து தண்ணியை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அந்த ஊருக்காரவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவரும் சரி அப்படின்னுட்டு போயிட்டாரு. ஒரு வருஷத்துக்கு இந்த குளம் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அவங்கள ஊரில் உள்ள விவசாயத்துக்கும் இந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்துருக்கிறாரு. ஒரு 2-3 நாள் கழித்து வந்து என்னாச்சுன்னா, திரும்ப அந்த தண்ணியை குடித்து பார்த்துருக்கிறாரு. அந்த தண்ணியில் கொஞ்சம் கூட டேஸ்ட்டே இல்லை. என்ன இப்படி டேஸ்ட்டே இல்லை, என்னாச்சு அப்படின்னுட்டு பார்த்துட்டு ஊர்க்காரவங்க கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. அன்னைக்கு குடித்தேன் தண்ணி டேஸ்ட்டாக இருந்துச்சு, இன்றைக்கி குடிக்கிறேன் தண்ணி டேஸ்ட்டாக இல்லை, நல்லாவே இல்லை, எனக்கு இந்த தண்ணி வேண்டாம், நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படின்னு வந்து ஊர்க்காரவங்க கிட்ட வந்து அவர் கேட்டிருக்காரு. நாங்கள் எதுவுமே செய்யலை, நாங்கள் உன்னக்கிட்ட அப்பயே சொன்னோம் இந்த தண்ணி நல்லா இருக்காது, நீ வந்து இது வேண்டாம் உனக்கு அப்படிங்கிறது மாதிரி சொன்னோம், எங்கள் பேச்சை நீ வந்து கேட்கல. அதெல்லாம் முடியாது, நாங்கள் அன்னைக்கே குடிச்சு பார்த்தப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நீங்கள் தான் ஏதோ பண்ணிட்டீங்க, உங்கள் குளம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த ஊர்க்காரவங்க கிட்ட வந்து அந்த குளத்தை வாங்கிக்கிட்டவர் சண்டை போட்டிருக்காரு. சரி, நீ அந்த குளத்து தண்ணியை குடிக்கும்போது நீ என்ன சாப்பிட்டுட்டு வந்த அப்படின்னு அந்த ஊர்க்காரவங்க கேட்டிருக்காங்க. நான் வரும்போது ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டு வந்த பிறகு எனக்கு தண்ணி தாகமாக இருந்தது, வெயில் நேரம் அதிகமாக இருந்தது. நான் அதுக்கு பிறகு வந்து அந்த குளத்துல உள்ள தண்ணியை குடித்தேன்.
அது நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த டேஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அட முட்டா பயலே, நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு குளத்து தண்ணி மட்டும் இல்லை, நீ வேறு எந்த தண்ணியை குடித்தாலும் அது இனிப்பாக டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு நெல்லிக்காய் மரம் இருந்திருக்கு. அந்த நெல்லிக்காயை பறித்து இந்தா இதை இப்போ சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் வந்து அந்த நெல்லிக்காயை சாப்பிட்ருக்கிறாரு. இங்கே வா, குளத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு குளத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு இப்போ இந்த தண்ணியை குடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர் வந்து தண்ணி குடிச்சிருக்கிறாரு. தண்ணி குடித்தா ஃபஸ்ட்டு நாள் நடந்தது மாதிரியே நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருந்திருக்கு. ஆமாம், இப்போ அப்போ உள்ள அந்த இனிப்பு அந்த டேஸ்ட்டு இருக்குது அப்படின்ட்டு அந்த குளத்தை ஏலம் வாங்குறதுக்கு வந்தவர் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் நடந்தது. என்றைக்குமே அவசரப்பட்டு எந்த காரியத்துலேயும் இறங்காத, எதையும் யோசித்து செய்ய. நெல்லிக்காய் சாப்பிட்டா தண்ணி குடித்தா அந்த தண்ணி இனிப்பு சுவையாக தண்ணி டேஸ்ட்டாக தான் இருக்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு அந்த ஊருக்காரவங்க அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் நடந்த கதை. தன்னோட முட்டாள்தனத்தால் அவர் எதையும் யோசிக்காமல் இப்படி பண்ணிட்டார். இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு குளம் வேண்டாம் அப்படின்ட்டு அந்த குளத்தை ஏலம் எடுத்தவர் சொல்லியிருக்கிறாரு. முடியாது, ஒரு வருஷத்துக்கு இந்த குளம் உனக்கு தான் வேணும்னு நீ வந்து எங்கள்கிட்ட எழுதி வாங்கிட்ட, இனிமேல் இந்த குளம் ஒரு வருஷத்துக்கு உனக்கு தான் சொந்தம். நாங்கள் வந்து எப்படி செய்யணுமோ கரெக்டாக தான் நாங்கள் நடந்துக்கிடுவோம் நியாயத்தோட. அதனால் நீனும் அந்த நியாயத்தோடு தான் நடந்துக்கிடணும். ஒரு வருஷம் போன பிறகு அப்புறம் நாங்கள் வந்து எங்கள் குளத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஊர்க்காரவங்க சொல்லிட்டாங்க. அந்த அவசரப்பட்டு அந்த குளத்தை ஏலம் வாங்கினவர் வந்து வேறு வழியே இல்லாமல் சரின்ட்டு ஊருக்கு போயிட்டாரு. இது நிஜமாவே நடந்த கதை அப்படின்னுட்டு பெரியவங்க எனக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த ஊருங்கிறது எனக்கு தெரியாது, அவங்க சொன்னது தான் எனக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.